துளாராசிக்கு இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும், எதை எதை கிரகங்கள் நம்மளுக்கு கொடுக்க போகுது, இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் ஒரு நாற்பது பாகம் ஐம்பது பாகம் நம்மளுக்கு தெளிவாக காட்டும் என்று சொல்கிறோமில்ல. ஒரு மனிதன் வாழ்வில் நிறைய தாக்கங்கள் என்று சொல்கிறோம். மழை வந்தால் மழைக்கு நாம் ஒதுங்கி நிற்கிறோம், கொடை பிடிச்சின்னு போகிறோம்னு சொல்கிறோம். அதே போல தான் இயற்கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை எவ்வாறு இருக்குது. நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே ஆட்சி பெற்று காணப்படுவதும், லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அங்கே நீச்சகதி பெற்று நம்மகிட்ட இருந்தாலும் வரவு இருந்தாலும் அதை செயல்படுத்த முடியாத நிலைமையில் இருந்து கொண்டு, தைரியம் இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, எல்லாமே இருக்குது, இருந்தாலும் செயல்படுத்த முடியாத நிலைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நவம்பர் மாதம் ஒரு பதினேழு தேதி வரைக்கும் கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் நல்ல செயல்பாடுகள் வருகின்ற அமைப்பும் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த சூரிய பகவான் நீச்சகதியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு செல்கிற வரைக்கும் இந்த உடல் தாக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கொஞ்சம் இருக்கும். அந்த தொடை சார்ந்த விஷயங்கள், இந்த தொடை பாகத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வர்றதுக்கான காலம் வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தொந்தரவு கொஞ்சம் கொடுக்கும் ஐயா. இந்த நேரத்தில் சுயம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வருகின்ற அமைப்புகளும் ஏற்படுத்தும். நவம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். பதினோராம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருப்பதும், அதே நேரத்தில் நம்ம ராசியிலே புதன் பகவான் வீற்றிருப்பது, நம்ம அறிவு சார்ந்த விஷயத்தில் இனிமேல் கணக்கு என்பது பயப்படணும் அவசியமே இல்லை. எல்லாத்துக்கும் இந்த புதன் மேட்ச் என்பது ரொம்ப முக்கியம். புதன் இருக்கிற வரைக்கும் நம்ம அறிவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாத்தையும் நாம் கணக்கு போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மேனேஜ் பண்ணி ஓரளவுக்கு இந்த மாதத்தை நாம் தள்ளுபடியே பண்ணிடலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும்பொழுதெல்லாம் அந்த கண் சார்ந்த பிரச்சனை, உடல் அந்த உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருக்கும். இரவு தூக்கம் என்பது இல்லை, மருத்துவமே ஹாஸ்பிட்டல் பக்கமே போயிட்டுருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அது செவ்வாய் பகவான் இருக்கிற வரைக்கும் அந்த தொந்தரவு. அவர் ரெண்டாம் இடத்துல சென்று ஆட்சி பெறுவதும், குரு பகவானுடைய கடகத்தில் அமர்ந்திருந்திருந்த குரு பகவானுடைய பார்வை உச்சம் பெற்று பார்வை புனிதமடைந்து செல்வங்கள் சேர்க்கறதுக்கான காலம், மங்கள ஒளி வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் திருமண தடை தோஷங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு என்று சொல்லக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லணும்னா the good time the start now. துளாராசிக்கு இந்த நவம்பர் மாதத்திலிருந்து ஒரு நல்ல காலம் பிறக்குதுன்னு கூட சொல்லுவேன். நிறைய பேர் விடுபட்டு இருந்து வந்த பிரச்சனை, ரொம்ப நாளாக ஈடுபட்டு இருந்த, நான் எல்லாத்துலேயும் ஈடுபடுறேன், எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, என் திறமைக்கேற்றார் போல் என் வாழ்வாதாரம் மேலோங்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை துளாராசிக்கு இது ஒரு ஏற்றம் தருகின்ற அமைப்பு. இந்த லோனுக்காக எதிர்பார்த்துட்ருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, கடனுக்காக எதிர்பார்த்துருக்க, லோனுக்காக எதிர்பார்த்துட்ருக்க, நிறைய வாட்டி நான் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபெயிலியர் ஆனதானே மிச்சம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இது வரைக்கும் கை நிறைவி போனதெல்லாம் இனிமேல் கையோடி தேடி வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த மைனஸ் கேட்டகரி இனிமேல் உங்களை விட்டுட்டு விலகும். ப்ளஸ்ஸான விஷயங்கள் நடக்கிறத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதத்திலிருந்து உங்களுக்கு நல்லது நடக்கும்.
நவம்பர்லேருந்து நல்லதாங்க நடக்க போகுது. ஒரே சொல்லப்போனால் நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைய தெளிவில்லாத வாழ்க்கை, தெளிவில்லாத பாதை இதெல்லாம் எடுத்து செல்லுந்தா வேலையாகட்டும், வேலை தொழிலாகட்டும், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், எதுவுமே சரியான ஹேண்டில் பண்ண முடியல சுவாமின்னு சொல்கிறவங்களாம் புலம்புறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. துளாராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் லைட்டாக புலம்பல் என்பது, ஆனால் அவங்களுடைய செயல் திட்டங்கள் வேறு. அவங்க மனசில் இருக்கக்கூடிய பாரம் எல்லாம் வெளியே தெரியாது. சுழற்சி முறையில் அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய தன்மை பெற்றவர்கள். இந்த நேரத்தில் அந்த சுழற்சி முறையோடு அவங்க எல்லாத்தையும் சரி பண்ண போகிறாங்க. ஒரு பதினேழு தேதிக்கு பிறகும் சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சியின் காரணமாக அவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. செல்வத்தை வாரி வழங்க கொடுத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை பெறும்பொழுதெல்லாம் செல்வத்தை மிகுந்த செல்வத்தை கொடுக்கும். அரசியல் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட வைக்கும். பட்டம் பதவியெல்லாம் நாம் தேடி போத்தவள உங்களை தேடி வர்றதுக்கான காலம் கூட சொல்லுவேன் நான். ஒரே சொல்லப்போனால் நிறைய பேர் கட்சியில் இருக்கிறேன், நான் அரசியலில் இருக்கேன், அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறேன், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னால் மீளக்க முடியல, குழந்தைகளுடைய தந்த என்ன சொல்ல குழந்தைகளுடைய தாக்கம் என்னால் மீட்டெடுக்க முடியல, வரவில் இருந்து வந்த பிரச்சனை, வேலையில் இருந்து வந்த பிரச்சனை, இது ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான அமைப்பு இந்த நவம்பர் மாதம். இந்த பனிஷ்மெண்ட் காலம் என்று கூட சொல்லுவேன் நான். இந்த துளாராசிக்கு பனிஷ்மெண்ட் காலங்கள் ஓராண்டு காலங்கள் நடைபெற்றது. அந்த விஷயத்துலேருந்து இப்போ விடுபட்டு வெளியே வந்துடுவாங்க. நிறைய விஷயத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான அமைப்புகள் சொல்ல சொல்லுவோம். திருமணம், பந்தம், குழந்தை சார்ந்த விஷயம், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, மறைமுக எதிர்ப்பு, இதெல்லாம் எல்லாமே தாண்டி வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே சொல்லப்போனால் இதெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவங்க வெளியே வந்துடுவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் வரதும் போது இந்த தேவையில்லாத விஷயங்கள் எதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க மனசை அவங்க தேற்றிக்கிறதுக்கான அமைப்பு. இதுவும் கடந்து போகும் என்று சொல்கிறார் போல் நாம் கடந்து வந்த பாதையெல்லாம் மாற்றி அமைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். கேது பகவான் பன்னெண்டா பதினோராம் இடத்துல இருந்தாலும் அந்த தாக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். லைட்டாக ஒரு மனசில் ஒரு மைல்டான ஒரு டிஸ்டர்பன்ஸ், இந்த வரவோ செலவோ கடனோ கடன் சார்ந்த விஷயங்களோ இன்னமும் லைட்டாக நம்மளை துன்புறுத்தினாங்க சாமி அப்படின்ற மாதிரி ஒரு மனத்தாக்கம் என்பது இருந்து கொண்டிருக்கும். எதையோ நாம் இழந்தார் போல் நம்ம வாழ்க்கையை வச்சுட்டு இருக்கோமில்ல, அந்த எண்ணம் இந்த மாதம் நிறைவேறும். நீண்ட காலம் எதிர்பார்த்திருந்த தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய மாதம் என்று கூட சொல்வேன். கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்பமாகட்டும், வேலையாகட்டும், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், குடும்ப நண்பர்களாகட்டும், யாரானா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மைனஸ் போன காலம் எல்லாம் போயிட்டு இனி ப்ளஸ் ஆகிறதுக்கான காலம் இந்த துளாராசிக்கு இது ஏற்புடைய காலமே. வரவுகள், வேலைக்கான அமைப்புகள், இந்த பேங்க்கு, வங்கி, கடன் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற மாதம் என்று கூட சொல்லுவேன். நிறைய ப்ரெஷரை தாங்கினதெல்லாம் போயிட்டு இனி ப்ரெஷர் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்ற எண்ணம் முதல்ல உருவாக்குவாங்க. முதல்ல அதுதான் எடுத்துக்க போகிறாங்க. ப்ரெஷர் இல்லாத வாழ்க்கை நாம் எடுத்துக்கணும் அப்படின்ற எண்ணம் முதல்ல உருவாகும். எண்ணம் வந்துட்டால் தான் செயலை கொடுக்க முடியும். அந்த செயல்கள் கொடுக்கக்கூடிய இந்த பதினேழு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா சூரியன் அங்கே நீச்சகதி பெறுகின்ற நேரத்தில் செலவீனங்களும் அதிகரிக்கக்கூடிய காலம் ஏற்படும். லாபாதிபதி நீச்சகதி பெறும் பொழுதெல்லாம் நாம் சேர்த்து வைத்திருந்த ரூபாவும் செலவீனத்தை குறிக்கும்.
கடன் வாங்காமல் செலவு பண்ணுறது என்பது வேறு விஷயம். இருந்தாலும் கைக்கிட்டு இருந்தக்கூடிய தன்மானம் சார்ந்த விஷயங்கள், மறைமுக எதிர்ப்புகள், நம்ம கூட இருந்தே குறிப்பழிச்சவங்க எல்லாருக்கும் மாற்று ஏற்பாடாக அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரே வார்த்தை சொல்லலாம், மாற்று ஏற்பாடு. அந்த மாற்று ஏற்பாடு இந்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். வேலை, வேலைக்கான அமைப்பு, புதிய தொழிலை தொடங்கலாம் அப்படின்ற எண்ணம், நம்ம வேலையிலே வேறு வேணால் வேலையை அடிஷ்னலாக செய்யலாமா, இருக்கக்கூடிய வேலையிலே செய்து கொண்டே அடிஷ்னல் வேலையை செய்து கொள்ளலாமான்ற எண்ணம், இதை மாதிரி விஷயங்கள் எப்பொழுதெல்லாம் தேர்ந்தெடுக்க போகுதுன்னா இந்த குரு பகவானுடைய தன்மை, ரெண்டாம் அதிபதியுடைய தன்மையெல்லாம் மாறும் பொழுது நல்ல முயற்சி ஸ்தானத்தோடு வெற்றி பெறுவாங்க. எடுத்து வைக்கின்ற வேலையில் சக்ஸஸ் கிடைக்கணும். நிறைய பேர் ஜாக்பாட்டு, லாட்டரி இதெல்லாம் சேர்ந்த சார்ந்த விஷயங்களில் எடுக்கிறது, தன்மானம் இல்லாமல் வேலை செய்கிறது, இந்த அதாவது எப்படி சொன்னால் உழைப்புக்கேற்ற ஊதியம், ஓட்டல் தொடங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடங்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தா ஓட்டல் தொடங்கிறதுக்கான எண்ணமெல்லாம் உருவாகும். திடீர் வேலை வாய்ப்பு, அந்த மாதிரி விஷயங்கள், மருத்துவ சேவை, அதாவது எப்படி தன்னலமற்ற சேவை என்று சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்களை தொடங்கிறதுக்கான பயணம், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறது, நிறைய அதாவது எப்படி சொல்கிறதுனா தொண்டு நிறுவனத்தை உருவாக்குறது. இப்போ வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்புகள் தேடி வரப்போகுது. குழந்தை குழந்தைக்கான அமைப்புகள் எல்லாமே இவங்களுக்கு ஃபேவராக வருது. அதாவது எப்படி சொல்கிறதுனா திருமணமாகட்டும், குழந்தையாகட்டும், வேலை வாய்ப்புகளாகட்டும், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளாகட்டும், உடன் பிறந்தவருடைய பிரச்சனையாகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். வேலை ஆனகா அமைப்புகள் எல்லாமே தேடி வருகின்ற காலம் என்று கூட சொல். ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தால் அதெல்லாம் கிடைக்கும் ஐயா, கவலையே படாதீங்க. துளாராசி நவம்பர் மாதம் ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவதற்கான அமைப்புகள் தேடி வரும். இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கிறது, திடீர் திருமண ஏற்பாடு, காதல் திருமணம், இதை மாதிரி விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் திடீர் திடீர்னு பார்த்தோன்னா திருமண ஏற்பாடுகளும் நடந்து முடிஞ்சிடும். யாராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த மங்களகாரகன் ரெண்டாம் இடத்துல இருந்து பகவானுடைய பார்வை பதியும் பொழுதெல்லாம் அந்த மங்கள ஒளி கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இதை உறுதியே படுத்தும். சில பேருக்கு திடீர் திருமணம்ன்ற மாதிரி காதெல்லாம் திருமணத்து வரைக்கும் போயிடும். அதிலே தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ நம்மளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள் அப்படின்ற எண்ணம் உருவாகும். இது வரைக்கும் ஜாலியாக சுற்றினவங்கெல்லாம் இனிமேல் லாக் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வருகின்ற காலம். சொந்தங்களில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை எல்லாம் விலகும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். தன்னை பார்த்து உயர்ந்த போல் அவங்கள போல இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுகின்ற சொல்லுகள்லாம் நம்மக்கிட்ட வர்றதுக்கான காலம். உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் நிறைய பிரச்சனை எதிரான உறவுகளால் வருகின்ற பிரச்சனை, அவையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த முறை தனிப்பட்ட முறையில் அங்கீகாரம் பெறுவது துளாராசி. இந்த நவம்பர் மாதம் தனித்தன்மையோடு, அதாவது எப்படி சொல்கிறதுனா எதுவுமே தேவையில்லைங்க, நான் முயற்சி பண்ணி நான் வெற்றி பெற்றுடுவேன், நான் தோல்வியிலேருந்து மீட்டெடுப்பேன் அப்படின்ற எண்ணங்கள் மனதில் ஏற்கக்கூடிய காலம் எதிரான துளாராசிக்கு மட்டுமே நவம்பர் மாதத்தை கொடுத்துருக்காங்க.
எதையுமே செய்யக்கிறதுக்கான தன்மை, தைரியமெல்லாம் வந்துடும் இந்த நேரத்தில். அரசாங்க வேலைக்கான அமைப்பு, அரசாங்க உத்தியோகத்துக்கான அமைப்பு, அரசியலேருந்து நான் வெளியே வந்துட்டு போகிறேன், அரசாங்கத்திலேருந்து நான் வெளியே வந்துட்டு நான் சொந்த தொழில் செய்ய போகிறேன் அப்படின்ற எண்ணமும் உருவாகும் இந்த நேரத்தில். நிறைய பேருக்கு இந்த ஆக்டிவேட்லாம் ஆகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். சுய வேலை வாய்ப்பு செய்கின்ற பாக்கியம் எல்லாம் பெற போகிறாங்க. கூடுதல் கவனத்தோடு இருக்கக்கூடிய காலம். இந்த பொன் பொருள் ஆடை ஆபரணங்களை சேர்க்கறது, அதாவது கொடுத்துக்கிற பொருளுக்கேற்றாற்போல் நாம் வேலைக்கு வாங்கணும், நாம் எதனா ஒரு பொருள் வாங்கணும், இடத்த வாங்கணும் இந்த என்ற எண்ணமெல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். நிறைய விஷயங்களை த நம்ம தவ ரொம்ப நாளாக நீண்ட நாளாக விட்டுட்டோம் ஐயா, இதெல்லாம் நான் சரி பண்ணணும், குடும்பத்தை சரி பண்ணணும், நம்ம உடன் பிறந்தவரை சரி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் எல்லாம் எப்பொழுது முன்னே இருந்து கொண்டிருக்கும் துளாராசி. அதனால் இந்த சுமைகள் அனைத்தும் குறையறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். நெகட்டிவ் திங்ஸ் அனைத்தையும் வெளியெடுப்பு என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு நெகட்டிவ் திங்ஸான விஷயங்கள் இனிமேல் வெளியே வராது. நல்ல விஷயங்கள் வரப்போகிறதுக்கான காலம் இந்த நவம்பர் மாதம் என்றே சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓரளவுக்கு சமாதானத்தன்மையும் சமநிலையும் கொடுக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். ராகு பகவான் கேது பகவானால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ், மனசில் எப்பொழுதுமே காயம் இருந்து கொண்டே இருக்கும். சனி பகவானுடைய நல்ல அந்த பார்வையெல்லாம் இப்போ புனிதப்படுத்தும் போது உங்களுடைய கம்யூனிகேஷன்லாம் வளர்கிறதுக்கான காலம். இரவு நேர தூக்கம் என்பது இல்லாமல் இருந்தவங்களாம் இனிமேல் நல்லா தூங்கிறதுக்கான காலத்தை ஏற்படுத்தும். சைலண்ட் மோடில் போட்டு தூங்குற அந்த காலமெல்லாம் போயிட்டு இன்றைக்கி செல்ஃபோனே தொடவானா, செல்ஃபோனே வேணான்ற வார்த்தைக்கெல்லாம் வருவாங்க. இனிமேல் செல்ஃபோனே வேணாம் விடுங்க, தூக்கி போடுங்க, நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம். இறை பண்போட இறைவன் நாமத்தை சொல்லுகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனி ஆன்மீக பற்று தழைத்தோங்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். நல்லது நடக்கக்கூடிய காலம் நவம்பர் மாதம் துளாராசிக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.